ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதையும் தாண்டி குரூப் இருந்தாலே பாலிடிக்ஸ் இருக்கிறத தடுக்கவே முடியாது. நீங்கள் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மூணு விஷயம். உங்களுக்கு யார் கூட பிரச்சனை இருக்கோ, ஆர்குமெண்ட் இருக்கோ, அவங்க கிட்ட டைரக்டாக போய் பேசுங்க. அது இல்லாமல் மூணாவது ஆள் கிட்ட சொல்லி அது அவங்க காதுக்கு போகும்போது உங்களுக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாகும். நெகட்டிவான காசிப் பேசுகிற டேபிளில் போய் உட்காராதீங்க. ஏன்னா நீங்கள் எந்திரிச்ச உடனே அடுத்து பேசுறது உங்களையாக தான் இருக்கும். அதனால் காசிப் பேசுகிறத விட்டுடுங்க. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுடைய கொலிக் தான், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஆனால் ரொம்ப பர்சனலாக உள்ளே போகாதீங்க. அதே போல் உங்களுடைய பர்சனலான விஷயங்களையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. ஸோ ஹெல்த்தி பாசிட்டிவ் டேபிளில் உட்காருங்க, பேசுங்க. உங்களுக்கு ப்ரெஷரும் இருக்காது, உங்களுடைய உடம்பும் ஹெல்த்தியாகவே இருக்கும்.